தெய்வீக அம்சமாகவே, தெய்வத்தின் மறு உருவமாகவே கருதப்படக்கூடிய மலர்களை நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். பவளமல்லி, இது வந்து அதீத வாசனை தன்மை கொண்டது. இதை பூஜை ரூமில் வைத்து நம்ம இறை வழிபாடு செய்யும் போது அந்த தெய்வத்தையே வசியப்படுத்தி வைத்து கொள்ளக்கூடிய வல்லமை இதற்கு உண்டு. பாரிஜாதம், இது தேவலோக மலர் என்று அழைக்கப்படுகிறது. பெருமாளுக்கு மிகவும் பிடித்த மலராகவும் பெருமாளின் அம்சமாகவே கருதப்படுது. மனோரஞ்சிதம் பூ, இந்த பூவை தொழில் செய்யும் இடத்தில் வைப்பதன் மூலம் தொழிலில் நல்ல லாபமும் முன்னேற்றமும் ஏற்படும். செண்பகப்பூ சுக்கிரனின் அம்சமாக கருதப்படுவதால் சுகபோக வாழ்க்கை உங்களுக்கு நிறைவாக கிடைக்கும். பிரம்ம கமலம் பூ, பிரம்மாவின் மறு அம்சமாகவே, பிரம்மாவின் மறு உருவமாகவே இந்த மலர் கருதப்படுது. பிரம்மர் இந்த மலரில் தவம் செய்து கொண்டிருப்பதாக கருதப்படுது. இந்த மலரை வழிபட்டால் அனைத்து வரங்களும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. கிருஷ்ண கமலம் மிகவும் அதிர்ஷ்டம் நிறைந்த கிருஷ்ணனின் மறு அம்சமாகவே கருதப்படுவது. இந்த மலரை வளர்ப்பதன் மூலம் செல்வம் அதிகரிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.